ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட் சீன் முடிஞ்சிருச்சு. கோர்ட் சீன் முடிஞ்சு வந்து எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியன் குடும்பமும் சக்திவேல் குடும்பமும் ஒன்று சேர்ந்துறாங்க. இதுக்கப்புறம் தான் இருக்குது ஆட்டமேன்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் வந்து அரசியை வந்து அந்த வீட்டுக்கு வந்து பெண் கொடுக்க போகிறாங்க. அரசியோட வந்து இன்னொரு தடவை வந்து குடும்பத்தோடு சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. இன்னும் தான் சூப்பரான அப்டேட் காத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகணும்னு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியன் குடும்பம் எல்லாமே ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டில் வந்து கோர்ட் சீன் வருது. கோர்ட் சீனில் வந்து எந்த ஒரு ஆதாரமே கிடைக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களாம் வந்து இவங்க வந்து தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியன் வந்து சொல்கிறாரு, இல்லை நாங்கள் வந்து தங்கமயிலுக்கு வந்து எந்த விதமான கொடுமையும் பண்ணலை, எங்கள் வீட்டு மருமகளாக தான் நடத்தணும், வேறு எந்த விதமான கொடுமையுமே நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட தங்கமயிலுக்கு அப்படியே ரொம்பவே கண்ணீர் வல்க அழுகுறாங்க. சரவணன் ஒவ்வொருத்தவங்களா கூண்டில் ஏறுறாங்க, ஒவ்வொருத்தவங்களா கேள்வி கேட்குறாங்க, ஒவ்வொருத்தவங்களும் பதில் சொல்கிறாங்க. இந்த சைடு வந்து ஒவ்வொருத்தவங்களா வந்து சாட்சி சொல்கிறாங்க. அதாவது வந்து இவங்க இப்படி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களா இப்போ சாட்சி சொல்லிட்டு இருக்கும்போது செகண்ட் வந்து சக்திவேலும் முத்துவேலும் வர்றாங்க. எங்கள் தங்கச்சி குடும்பம் வந்து அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாது, எப்பேற்பட்ட கொடுமையாக இருந்தாலும் வந்து இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பண்ண மாட்டாங்க, வந்த மருமகள் நல்லா தான் பார்த்துப்பாங்க, அவங்க எப்பேற்பட்ட கொடுமைக்காரங்களாம் கிடையாது, என் மாப்பிள்ளையும் சரி என் தங்கச்சியும் சரி அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து மருமகளையும் சரி நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, இது வந்து ஏதோ தப்பாக இருக்குது, இப்போ வந்து இதெல்லாம் பொய்யான கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் தம்பியும் சொல்லி எல்லாமே கோர்ட்டில் வந்து கேஸ் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஜட்ஜு வந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இது வந்து இவங்க வந்து உண்மையான கேஸ் கிடையாது, இது வந்து எல்லாமே பொய்யான சித்தரிக்கப்பட்ட கேஸு அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பாண்டிய குடும்பம் எல்லாம் வெளியில் வந்துடுறாங்க. அப்புறம் சக்திவேலு முத்துவேலும் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து அப்போ தான் வெளியே வராங்க. பாண்டியன் கையை பிடிச்சி வந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து என் குடும்பத்தை காப்பாற்றிட்டீங்க, இப்படி ஒரு இதை வந்து நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை வந்து என் குடும்பத்தவே காப்பாற்றுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இந்த ஒரு நன்றியை வந்து நான் எப்பயுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு குடும்பமும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனியை வந்து பாண்டியன் மன்னிப்பாரம் பார்த்தா கண்டிப்பாக மன்னிப்பார். ஏன்னா வந்து ரெண்டு குடும்பமும் இப்போ தான் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்று செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனிக்கு ரொம்பவே சந்தோஷம், சொல்ல முடியாத அளவு சந்தோஷமாக இருந்தது. காந்திமதி அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. இன்னும் ரெண்டு குடும்பமும் ஒன்று செஞ்சுறாங்க. செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அரசியோட கல்யாணம் தான். அரசியும் வந்து மாதிரி ஏன் பிரிஞ்சிருக்காங்க, ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம்னு சொல்லி வந்து பேசிக்க போகிறாங்க. அரசிக்கு என்ன நோக்கம்னா வந்து சரி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சு, இன்னும் வந்து கண்டிப்பாக வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது, கண்டிப்பாக வந்து எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சு ரெண்டு பேர்த்து கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் தான் பெரிய பூகம்பமே, அதுக்கப்புறம் தான் தெரிய வரப்போது எல்லாமே பிளான் பண்ணது எல்லாமே சக்திவேல் தான். அதாவது வந்து இது மாதிரி கேஸ் கொடுக்க தங்கமயிலோட அம்மாவை இப்படிலாம் சொன்னது வச்சது எல்லாமே வந்து இவங்க தான் சொல்லி சொல்ல போகிறாங்க. இன்னும் வந்து குடும்பத்துக்குள்ளே திருப்பி பெரிய விரிசல் வரப்போகுது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்ப்பதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.